தளபதி பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சு இப்போ ஒரு வாழ்த்து மடல் வெளியிட்டிருக்காரு. ஆனா இந்த வாழ்த்து மடல் பார்க்கும்போது தளபதி என்ன சொல்ல வராரு அப்படின்ட்டு ஒண்ணுமே புரியல. சோ அப்படி என்னதான் அந்த வாழ்த்து மடல்ல இருந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். நாளைக்கு பொங்கல் பண்டிகை. சோ அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு தளபதி ஒரு வாழ்த்து மடல் வெளியிட்டிருக்காரு. அந்த வாழ்த்து மடல்ல திமுகவை வச்சு செய்யற மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, 2026இல் உண்மையான சமூக நீதி, உண்மையான சமநீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான அமைதி, உண்மையான பெண்கள் பாதுகாப்பு ஆகியவற்றுடன் பொதுமக்கள் பாதுகாப்பு நிரந்தரமாக மகிழ்ச்சி நிலை பெற நம் அனைவருக்குமான நல்லாட்சி லட்சியம் நிறைவேற அதற்கான முன்னோட்டமாய் 2025ஆம் ஆண்டின் தை திருநாளில் பொங்கட்டும் வெற்றி பொங்கல் அப்படின்ட்டு தளபதி அந்த வாழ்த்து மடல்ல குறிப்பிட்டிருந்தாரு. சோ தளபதி என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியில சமூக நீதி, சமநீதி, சமத்துவம், அமைதி, பெண்கள் பாதுகாப்பு அப்படின்ட்டு எதுவுமே உண்மையானதா இல்ல. சோ 2026ல இது எல்லாத்தையுமே உண்மையாக்கி மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுப்போம் அப்படின்ட்டு தளபதி சொல்லியிருக்காரு. ஓகே, இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா பொங்கல் வாழ்த்தோட சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் தளபதி தெரிவிச்சிருக்காரு. அதுதான் என்ன அப்படின்ட்டு எனக்கு புரியல. ஏன் அப்படின்னா, பொதுவா சித்திரை 1ஆம் தேதியை தான் தமிழ் புத்தாண்டா கொண்டாடுவாங்க. இப்படி இருக்கும்போது நாளைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்த தளபதி சொல்லியிருக்காரு. இந்த தை 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டா திமுக தான் கொண்டாடுவாங்க. ஏன்னா 2008ல தை 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டா கலைஞர் தான் அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெயலலிதா மறுபடியும் சித்திரை 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டா மாத்துனாங்க. சோ இதனால ஒரு பெரிய சர்ச்சையே அப்போதைக்கு வெடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்படிப்பட்ட நிலைமையில தளபதி நாளைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. சோ தளபதி என்ன பிளான்ல இருக்காரு அப்படின்ட்டு சுத்தமா தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.